The cat கும்பராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதும் எதிலும் வெற்றி கிடைக்கும் மகிழ்ச்சிகரமான சூழல் நிலவும் எடுக்கும் முயற்சிகள் பலிதமாகும் கும்பராசியை பொறுத்தவரைக்கும் கவிட்டம் பாதங்கள் சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உள்ளடக்கியது கும்பராசி கும்பராசி கதிபதி சனி பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கோடீஸ்வர யோகம் வந்துடுச்சு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய யோகம் நாள் வந்துடுச்சு கோடீஸ்வர ஆண்டு தொடங்கிருச்சு கும்பராசி என்பர்களுக்கு நிறைய பேர் பேருக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கு கூட காசு இல்ல நீங்க வேற ஏன் வெறுப்பேத்துட்டு நினைக்கலாம் ஆனா கடந்த ஐந்து ஆண்டு காலமா கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கை மிக மிக மோசமானதா இருக்குங்கிறது தான் உண்மை ஏன்னா இரண்டரை ஆண்டு காலமா ஜென்மசனி அதுக்கு முன்னாடி இரண்டரை ஆண்டுகளா விரைய சனி இந்த இரண்டும் சேர்த்து உங்க வாழ்க்கையில பெருவாரியா விளையாடிடுச்சுன்னு சொல்லணும் மனசுல ஒரு புழுக்கம் எப்படி திடீர்னு கரண்ட் கட்டானா உடம்பெல்லாம் வேர்க்கணும் அந்த மாதிரி வாழ்க்கையில கடந்த ஐந்து ஆண்டு காலமா வியர்வை சிந்துடுச்சு ஒரு பயம் நெருடல் ஒரு ஏக்கம் எதிர்பாராத தோல்வி ஒரு இழப்பு ஒரு அசிங்கம் அவமானம் ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு திருமணத்துக்கு முன்னாடியும் அவமானம் ஒரு சில கும்பராசி அன்பர்களுக்கு திருமணத்துக்கு பிறகும் அவமானம் ஒரு சிலருக்கு இரண்டு பக்கமுமே அவமானம் தான் இப்படி பல வழிகளில் பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே உங்க வாழ்க்கையில ஒரு ஐந்து நிமிஷமாவது நிம்மதியை சந்திக்கணும் அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த நிம்மதிக்கான அடையாளமா தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பாதி கோடீஸ்வர ஆண்டா இருக்க போதுங்கிறது உண்மை முதல்ல உங்களுக்கு ஜென்ம சனி விலகுது திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு ஜென்ம சனி விலகிறதுனால ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையும் ரொம்ப பிரகாசமா இருக்கும் உண்மையா உழைக்கிறது அந்த உழைப்பால உயர்வது அப்படிங்கறது கும்பராசி அன்பர்களுக்கு தான் போறும் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க தனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்ங்கிற எண்ணம் உள்ளுக்குள்ள அதிகமா இருக்கும் மனசளவுல துரோகங்கள் நினைக்கலனாலும் சுற்றி உள்ளவங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு பெரிய நம்பிக்கை துரோகத்தை ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் ஏற்படுத்தி

சில பிரச்சனைகள் மனசளவுல சில கோளாறுகள் எதிர்பாராத சில தோல்விகள் ஏமாற்றங்கள் வெளிப்படையா நம்ம நம்ம யாருக்கு தெரியாத அளவுக்கு சொல்லணும் நம்பியவங்க கூட ஒரு நிமிஷம் நம்மளை பத்தி காரணம் நம்மளுடைய செயல்பாடுகள் மட்டும் கிடையாது நம்முடைய கிரக செயல்பாடுகள் தான் அதே மாதிரி ஒரு பணம் கொடுத்துட்டு நீங்க திண்டாடுறீங்க பாருங்க வருமா வராதா நம்ம பணம் அப்படின்னு அந்த கடன் அடைக்கக்கூடிய பயம் வந்துருச்சு பாருங்க நாளைய

ஒரு தெளிவான ஆண்டு கும்பராசிக்கு கிடையாது ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மட்டும்தான் உங்களுக்கு நிறைய பாடங்களை கத்து கொடுத்திருக்கு நிறைய விஷயங்களை கத்து கொடுத்திருக்குன்னு சொல்லலாம் நீங்க துணிஞ்சு ஒரு விஷயத்த தைரியமா செய்ய முடியும் அப்படின்னா அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மட்டும்தான் தான் ஆனா இந்த அத்தனை பிரச்சனைகளையும் தெரிஞ்சுக்கிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள்ள வந்திருக்கீங்க பாருங்க இந்த ஆண்டு பிற்பாதி மிக யோகமா இருக்கும் உங்களுக்கு ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவுல சனியாகட்டும் குருவாகட்டும் ரெண்டு பேருமே வக்ரகதியில வேற இருந்தாங்க இந்த வக்ரகதியில இருந்தபோது போது கும்பராசி என்பர்களுக்கு சுத்தி சுத்தி நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருக்கும் முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா அந்த பிரச்சனைகள் திரும்ப திரும்ப ரிப்பீட்டடா வந்துட்டே இருக்கும் இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமா ஏற்பட்டு இருக்கும் நட்புகள் நமக்கு நிறைய துரோகங்கள் பண்ணி நட்புனா என்னன்னு நமக்கு புரிய வச்சிருக்கும் பிசினஸ் கூட்டு தொழில் அப்படின்னா எவ்வளவு ஏமாற்றம் வரும் வாழ்க்கையில கடன்கிறது கூட பிரச்சனை கிடையாது நம்பிக்கை துரோகம் காதல் தோல்வி திருமண தோல்வி ஏன் தன்னுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட நெகட்டிவான விஷயங்கள் சொந்தக்காரங்க காதல விழுந்து அவங்க எல்லாம் நமக்கு சிரிக்கிற அளவுக்கு அசிங்கப்பட்டு வருத்தம் கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் உண்டு படிப்புல கவனம் இல்லாம போறது வேலை வாய்ப்புல வேலையை கூட விட்டுட்டு வந்துடலாமா இருக்கும் போது வாழ்க்கை ஒரு நிமிஷமாவது நல்லா போகாதான்னு நினைக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு கோடீஸ்வர யோகம் இல்ல குபேர யோகத்தோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மங்களகரமா உங்களை வரவேற்குது முதல் காரணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு பெஸ்டா இருக்கிறதுக்கு முதல் காரணம் ஜென்ம சனி உங்களுக்கு விலகுது இந்த ஜென்ம சனி விலகனா இந்த வருஷம் நீங்க நினைக்கிறது தான் நடக்கும் வேற எந்த அசம்பாவிதமும் நடக்காது அதுவும் நீங்க நினைக்கிறது எப்படி நடக்கும்னா ரொம்ப பாசிட்டிவா நடக்கும் இழந்தத மீட்பீங்க பெருமைகள் கிடைக்கும் பெயர் புகழ்ங்கிறது நிலைத்து நிற்கும் உங்க சமயோகித புத்தியினால வெற்றிமா நீண்ட ஒவ்வொரு விஷயங்களும் நடக்கும் பணவரவு தாராளமா இருக்கும் நீண்ட நாட்களா தாய் தந்தை வழியில வர வேண்டிய குடும்ப சொத்துக்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் ஒரு குடும்பத்துல ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்கள் வேற வேற மாதிரி இருக்கும் மாறுபடலாம் ஒவ்வொரு இடத்திலும் மன வருத்தங்கள் ஏற்படலாம் பிறகு அதாவது ஜென்ம சனி விலகிய பிறகு கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும் சனியால நிறைய எதிர்பாராத தோல்விகளை எல்லாம் அனுபவிச்சிங்க இல்லையா அது எல்லாமே மாறும் மருத்துவ செலவுகள் குறையும் மனமகிழ்ச்சி அதிகம் உண்டாகும் வெளிநாட்டு பயணங்கள் சிறப்பாகும் வாழ்க்கையில விரக்தியான சில முடிவுகளை கண்டிப்பா ஃபைனலைஸ் பண்றதுக்கு இது நல்ல நேரம் ஓப்பனா சொல்லணும்னா ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையையும் ஒரு பெஸ்டா மாற்றக்கூடிய நேரம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பாதி அதுக்கு முழு முதல் சப்போர்ட்டா குரு பகவான் பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வரா குலதெய்வ ஸ்தானம் இந்த இடத்துக்கு குரு பகவான் வரும்போது இங்க நினைத்த அனைத்து விஷயங்களையும் செஞ்சு முடிக்கலாம் வாழ்க்கை ரொம்ப நல்லா போகும் நிறைய மாற்றங்கள் இருக்கும் அடுத்து மூன்றாவது விஷயம் குரு இருக்கும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் பார்வை பலம் சோ குரு பகவானுடைய பார்வை முதல் பார்வையா உங்க பாக்கியஸ்தானத்தை பார்க்கறார் இதனால யோகங்கள் உண்டாகும் அதே மாதிரி குரு உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவிட்டி கொடுக்க போறார் கடன் சுமை நீங்கும் கொடுத்த கடன் வருவதற்கான உயர்வு தேடி வரும் பிரச்சனைகள் சுமூகமா முடியும் குழந்தை பாக்கியம் உண்டாகும் மாணவர்கள் கல்வியில மேற்படிப்பு படிக்கிறதுக்கு சரியான தருணம் நேரம்னு சொல்லலாம் அதே மாதிரி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நடைமுறைகளை மாத்துறதுக்கும் வாழ்க்கைய உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாத்திக்கிறதுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒவ்வொரு கும்பராசி என்பர்களுக்கும் சிறப்பான பெஸ்டான ஆண்டு லாஸ்ட் ராகு கேது இந்த இரண்டாம் இடத்துல ராகுவும் எட்டாம் இடத்தில் கேதுவும் இருந்தாங்க இனிமே லக்னத்துல ராகு ஏழுல கேது வர போறாங்க சோ எல்லாருமே இத ராகு கேது தோஷம்னு சொல்லுவாங்க கண்டிப்பா கோச்சார கிரகங்கள் தோஷத்தை உண்டாக்காது அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க கோச்சாரப்படி நீங்க என்ன செய்யணும்னா இறை வழிபாடு பரிகாரங்கள் செஞ்சீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு முழுவதும் சாதகமா மாறிடுவாங்க அது மட்டும் இல்லாம இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுடைய துறை சார்ந்த சில முடிவுகள் கண்டிப்பா தைரியமா எடுக்கலாம் துறை சார்ந்த விஷயங்கள் நல்லாவே நடக்கும் வாழ்க்கையில ஆசைப்படும் விஷயங்களை விட எண்ணங்கள் பாசிட்டிவிட்டியா மாறும் அதே மாதிரி ஆயுள் பலம் அதிகரிக்கும் உங்க ஒவ்வொரு இடத்திலுமே இந்த ஆண்டு முழுவதுமே கும்பராசி அன்பர்கள் நிச்சயமா கொடுக்கலாம் கும்பராசிக்கு இது மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஆண்டுன்னு சொல்றதை விட பொற்காலமான ஆண்டு கோடீஸ்வர யோகம் பிறக்கக்கூடிய ஆண்டு இந்த ஆண்டு வரக்கூடிய பௌர்ணமி தினங்கள்ல அருகில் இருக்கக்கூடிய முருகர் ஆலயம் சென்று முருகருக்கு ஆறு தீபம் ஏற்றி முருகப்பெருமான் வழிபாடு செய்யறது மூலமா எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் நினைத்தது நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்